விண்ணர்கள் நம்முடைய ஏறும் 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 இருக்கும் தேவன். வெள்ளி மலை தண்ணிலே வித்திருக்கும் போதாய். வெள்ளி மலை தண்ணிலே வித்திருக்கும் போதாய். வெள்ளி மலை தண்ணிலே வித்திருக்கும் போதாய். அந்த திருப்பூருக்கு நிகழ்த்தா தேவர்கள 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 தேவர்கள. தேன்மொழிய சிறையில் வை, இந்த தேன்மொழிய சிறையில் வைத்தா கலை கண்ட கைலாசா. இந்த தேன்மொழிய சிறையில் வைத்தா கலை கண்ட கைலாசா. தேன்மொழிய சிறையில் வைத்தா கலை கண்ட கைலாசா. இந்த கிண்ணர்கள் முனிவர் தொலா விடியேறோம் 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 விடியேறோம். மலை தண்ணிலை விட்டிருக்கும் போதா. சண்முகனை கின்றதத்தா சென்றதடு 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 சென்றதடு. வாரு நந்தி, வாரு நந்தி,
மறுபடியும் கூப்பிடு.
வாரு நந்தின்னு.
அது என் பேர் இல்ல, உன் பேர் தான் நீந்தி.
தாங்கள் பேரோ நந்திதான், நந்தீஸ்வரனா?
நீ நெந்தி, நான் உன் பக்கத்துல குஞ்சி.
ஏய் ஏய், கெட்ட வார்த்தை சொன்னினா சூலத்துக்கு இரையாகிடுவாய்.
ஆ ஏம்மா எல்லாரும் பொம்பளைங்க நல்லா தூங்கி எழுந்துட்டீங்களா? எழுந்து சாப்பாடு செஞ்சு பாக்ஸில் போட்டு எடுத்துக்கின்னு 2 லிட்டர் கேனில் தண்ணி எடுத்துக்கின்னு சீக்கிரம் கிளம்புங்க போகலாம்.
எதற்கு?
ஆ இந்த மாதிரி ஏரி வேலைக்காரன் வந்துட்டுக்கிறோம்.
எங்க ஏரியா இருக்குது கடல் ஏரி
ஆ அங்கே போனால் ஏரி வேலை செய்யலாம். சீக்கிரம் எழுங்கம்மா. ஆயா எழுப்பா. ஒரு கழுகுட்டு ஒன்று எடுத்துக்கோ, ஒரு அரவை ஒன்று எடுத்துக்கோ, முள்ளு செடி வெட்டி வெட்டி போட்டு இவர் தூக்கி தூக்கி போட்டோம். கையில் கப்பு வச்சுன்னுக்கிறாரு பாரு.
டேய், இது எதற்கு தெரியுமா?
ஆ எதுக்கு?
அக்குறத்தை அழிப்பதற்கும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவே.
ஆ ஆ
இது சொல்லாயுதம் என்று அறிந்தையா?
ஓ, நீ அப்ப ஏரி வேலைக்காரன் இல்லையா?
கிடையாது.
ஓ, இப்போதான்டா தெரியுது.
என்ன தெரியுது?
இந்த ஆள் அந்த ஆள் இல்லம்மா, வேற ஆள். யார் தீர்த்த இவரு? தான் பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா பாம்பாட்டிட்டு கிடக்குறோம் பாரு, உடம்பு ஃபுல்லாக பாம்பு.
டேய்,
ஆ ஆ அதான் அந்த மாதிரி ஆட்டின்னு இருக்கிறான் அவன். பாம்பு பாரு அப்படியே வெடிக்குதுன்னு.
எப்படி
பாம்பு சாமி, அவ்வளோ பெரிய பாம்புக்குது, உன்னை கொத்தாதா?
கடிக்காதா?
அந்த பாம்புகளும் புலிகளும்
ஆ ஆ ஆ உன்னிடத்திலே அடக்கம்.
அடக்கம்.
ஆ right okay சரி, அப்படியெல்லாம் வந்துக்கிறியே.
ஆமா, அப்படி அதாவது வந்து இதான் வந்து பிரம்மா வஸ்திரா சுஸ்திரா வாயு வருணன் அஸ்திரியா அஸ்தரிக்கும் பாலகர் கருடு காத்தவர் திராட விராட என்று சொல்லப்பட்டு ராஜர்களும் நிறைந்திருக்கும் சபை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ நாடி.
சரியா? யுகம் என்பதோ 4.
ஆ
கிரேதா திரேதா துவாபர யுகம்.
ஆமாம்.
அப்படி துவாபர யுகத்திலே சிவனுக்கு 3 கண்கள்.
ஆஹா ஆ மூன்று கண்கள்.
ஆமா, அப்படி இந்த விளக்கண்ணை வந்து சூரிய பகவான் என்ன ராமாயணத்தை குறிக்கிறது.
ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ சந்திரன்.
சரியா? இடது கண்ணை வந்து சந்திரகுலத்தை உதிக்கிறது.
ஆ ஆ
நெற்றிக்கண்ணோ கந்த புராணத்தை குறிக்கிறது.
ஆ ஓ, கந்த புராணத்தை.
ஆமா, இந்த கந்த புராணத்தை ஒரு பாகமாகிய விளங்கும் இந்த அலைக்கடலை போலவே அமைதியாக இருக்கிறார்களே,
ஆகட்டும். ஆ ஆ ஆ ஆ
கருங்கடலை போலவே கட்டுப்பட இருக்கிறார்களே, செங்கடல் போலவே சிறப்பாகவே அமர்ந்திருக்கிறார்களவா.
கட்டுப்பாடு. ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ
இந்த சபையிலே இந்த விநாயகர் திருவிழாவை முன்னிட்டு நான் வெளிவிட்டு வருகின்றேன் என்றால் யார் என்று அறிந்தாய்?
ஆ ஆமா. ஆஹா சொன்னால் அறிந்து கொள்வேன் நெஞ்சி.
அப்படியா?
ஆ ஆகட்டும்.
தெரிவிக்கின்றேன். நான் கைலாசர் வாசர் வந்தேன். நான் கைலாசர் வாசர் வந்தேன். கந்தன் கணேசன் தந்தை.
கைலாச வாசர் வந்தேன் கந்தன் கணேசன் தந்தை. கந்தன் கணேசன் தந்தை. ஒயிலா நடந்து உம்மா பார்வதியோட கைலாச வாசர் வந்தேன். இப்ப அறிந்தையா யார் என்று?
விளக்கமாக சொன்னால் அறிந்து கொள்வேன்.
அப்படியா?
ஆமா.
நான் தான்
ஆ
கைலாசத்திலே பெற்றிருக்கும்படியவனே முக்கண்ணன் படைத்தை பரமக்கடவுள் என்று அறிந்தாயா?
ஆ ஆ ஆ. ஓ, நீதான் எரும கடவுளா?
ஏய், பரமக்கடவுள் பரமசிவன்.
பரமசிவன்.
உண்மையை நண்பர்களுக்கு நடராஜா, நண்பதற்கு யமராஜா.
ஆ. ஓ, நீதான் யமனா?
உண்மையாகவே ஏய், நம்பாதல் என்னை கல்லென்று நினைப்பவர்க்கு யமனாக வருவேன்.
ஆ ஆ ஆஹா
சிவனேதான் நேரில் வந்திருக்கிறார் என்றால் நான் அவருக்கு ஆதரிப்பேன்.
ஆஹா. ஓ, ஆகட்டும் சாமி.
உண்மைதான்.
ஆ ஆ.
அப்படி சிவனா இருந்த போதிலும் நான் எங்கிருக்கிறது தெரியுமா?
போதிலும் எங்கிருக்கிறான்?
அறிகிறேன்.
ஆ.
நான் திரு அண்ணாமலை கைலாசர் வாசர் வந்தேன். பாரு நந்தி, நான் திரு அண்ணாமலை கைலாசர் வாசர் வந்தேன்.
ஆண்டவா,
நல்ல சித்தியர் வித்தியர் நித்தியர் ஓட்டிடம் நான் திருமுறைய தந்தையாக வந்தேன். நான் திரு அண்ணாமலை கைலாசர் வாசர் வந்தேன். நல்ல சித்தியர் வித்தியர் நித்தியர் ஓட்டிடும் திருமுறைய தந்தையாக வாரேன் வாரேன். நான் திருமுறைய தந்தையாக. இப்ப அறிந்தையா நந்தி?
விளக்கமா சொல்லுங்க பார்க்கலாம்.
எங்கிருக்கிறேன் என்றால் திரு அண்ணாமலையிலே இருக்கிறேன்.
ஆ. திரு அண்ணாமலையில் இருக்கிறார்.
ஆமா, திரு அண்ணாமலையிலே கைலாச வாசராகவே அண்ணாமலையாரகே காட்சி அளிக்கிறீர்களவா?
ஆ ஆ ஆஹா. ஆமா ஆமா ஆமா.
வருகின்ற பக்தர்களுக்கும் அடியர்களுக்கும் ஆதரிப்பதற்காகவே திருவண்ணாமலையில இருந்தேன்.
ஆ ஆஹா ஆஹா.
அப்படி திருவண்ணாமலை எப்படி உற்பத்தியானது தெரியுமா?
எப்படி சுவாமி? ஆ ஆ.
பிரம்மதேவனுக்கு அக்கிரம் தலைக்கு ஏறிவிட்டது.
ஏறிவிட்டது.
அவன் அடக்க வேண்டாம் என்று சொல்லி நான் நினைத்துக் கொண்டேன்.
ஆ ஆ
அப்போது முதல் கடவுளை யாரே என்று அறிந்து கொண்டான்.
ஆ. ஓ.
அவனை கொல்லவே அப்போது தங்காகிய சரஸ்வதி இடத்திலே யுத்தம் செய்து கொண்டிருந்தார்.
ஆ ஆ ஆ. ஆஹா.
இவ்வளவு நாளாகவே நான் சென்று அவரை பார்த்து விட்டு வருகிறேன்.
ஆ
இன்றைக்கு இரண்டு பேரும் என்னை பார்த்து விட்டு வர வேண்டும்.
ஆ ஆ.
சரியா? நான் தானே முதல் கடவுள் அப்படி என்று அக்கறம் தலைக்கு ஏறிவிட்டது.
ஆமா. ஆ. ஆமா.
அவனை அழிக்க வேணும், அந்த திமிரை அடக்க வேணும் என்று சொல்லி நானும் என்னுடைய மைத்துனனும் சென்றோம்.
சொல்லி ஆஹா.
அப்போது அவனுக்கு திமிராக இருந்தது.
ஆ. ஆஹா.
அப்போது எங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்க கிடையாது.
ஆ. கிடையாது.
ஆகையாலே இந்த மும்மூர்த்திகளே முதல் தெய்வம் நானே என்று சொன்னான்.
ஆ. ஆமா.
எப்படி நீதான் என்று கேட்டேன்.
ஆ.
அப்போது அடிமுடியும் அடியும் அடியும் முடியும் காண்பதற்தான் உலகிலே பெரியவள் முதல் கடவுள் என்று அறிந்தேன்.
ஆ. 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 ஆமா. ஆஹா.
அப்போது நானே சென்று நான் திருமுடியை பார்த்து விட்டு வருகிறேன் என்று பிரம்மதேவன் என்ன செய்தான் தெரியுமா?
ஆ. ஆ. வா.
அன்ன பட்சியாக அவதரித்து சென்றான்.
ஆ. ஆஹா.
செல்கின்ற போது அப்போது என்னுடைய மார்புக்கு நேராகவே சென்றான்.
ஆ. ஆ. ஆ.
அந்த அன்னப்பட்சிக்கு வயதாகிவிட்டது.
ஆ. ஆஹா.
அப்போது பல நாளாகவே தவம் செய்து கொண்டு இருந்து கங்காதேவி கூந்தலே இருந்தது தாளாம்பூ.
ஆ. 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 ஆ.
அப்போது பூலோகத்திற்கு வந்து விட்டது.
ஆஹா.
தேவர் காலத்தில் இருந்து அங்கே இருந்து இந்த பூலோகத்திற்கு வந்து விட்டது வாடி போய்.
ஆ. ஆ. ஆ.
அப்போது பிரம்மா பார்த்து எங்கே இருந்து வருகிறாய் அப்படின்னு கேட்டார்.
ஆ. ஆஹா. ஆ.
அப்போது நானோ வந்து கங்கா தேவி கூந்தலில் இருந்து வருகிறேன் அப்படின்னு சொன்னார் தாளாம்பூவானது.
ம். ஆஹா. ஆஹா. ஆ.
அப்போது பிரம்மதேவன் என்ன சொன்னார் என்றால், அப்போது எனக்கு ஒரு பொய் உரைக்க வேண்டும் அப்படின்றான்.
ஆ. ஆஹா. ஆ.
நான் ஒருபோதும் நான் பொய் உரைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னான்.
ஆ. ஆ.
உனக்கு சாபத்தை கொடுத்து விடுவேன், எனக்கு உண்மையாக சொல்ல வேண்டும் என்ன, நீ பொய் சொல்லிதான் ஆக வேண்டும், நீ நினைத்த வரங்களை நான் தருகிறேன் என்று சொன்னார்.
ஆ. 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 ஆஹா. ஆ. ஆ.
அப்போது அவர் பயந்து தாளாம்பு ஆனது எனக்கு பொய் சொல்ல ஒப்புக்கொள்ளது.
ஆ. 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 ஒப்புக்கொண்டது.
அப்போது வந்து நானோ வந்து
ஆ. ஆ, நீ கேட்கின்ற போது ஆ.
அப்போது நானோ வந்து கேட்கின்ற போது பிரம்மாவே நீ சென்று திருமுடியை பார்த்து விட்டு வந்த விட்டியா அப்படின்னு கேட்டேன்.
ஆ. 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 ஆ.
அப்போது ஆம் அப்படி என்று ஆணவத்தை சொன்னான்.
ஆமா.
எப்படி நான் நம்புவது என்றான்.
ஆ.
இதோ தாளாம்புவ சாட்சி அப்படின்றான்.
ஆஹா.
தாளாம்புவை கேட்டேன், உண்மையாகவே இந்த பிரம்மதேவன் என்னுடைய சிரசை பார்த்தானா அப்படின்னு சொன்ன கேட்ட பிறகு அது உண்மைதான் என்று சொன்னது.
ஆ. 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 ஆஹா.
அப்போது எனக்கே நீ பொய் உரைத்தா இல்லவா, நீ யாருக்கும் நீ பயன்படக்கூடாது, எந்த தேவர்களுக்கும் எந்த அடியர்களுக்கும் பெண்கள் கூந்தலுக்கே நீ பயன்படுத்தக்கூடாது என்று சாபத்தை அளித்தேன்.
ஆமா. ஓ. ஆ. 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 ஆஹா. ஆ.
இப்போது அந்த தாளாம்பூ அன்னதே யாரும் சூடக்கூடாது, சூட மாட்டார்கள்.
ஆ. ஆ. உண்மைதான். ஆ.
அப்போது அந்த வாசனையே வைத்தவர்களுக்கு வராது, வைக்காதவர்களுக்கு தான் வரும் அந்த வாசனை தான்.
ஆ. ஆமா. உண்மைதான். ஆ. ஆ.
அப்போது அவன் தோல்வி கொண்டான்.
ஆ.
என்னுடைய மைத்துனன் மகாவிஷ்ணு என்ன செய்தா தெரியுமா?
ஆ. என்ன செய்தார்? ஆ.
வராக அவதாரம் எடுத்து பூமியை பிளந்து பிளந்து தள்ளி என்னுடைய அடியை காண சென்றார்.
ஆ. ஆ. சென்றார்.
அப்போது செல்கின்ற போது இதோ இருக்கிறது கால்.
ஆ. ஆ.
அப்போ அங்கு சென்றார்.
ஆ.
அதற்கு வயதாகிவிட்டது.
ஆ.
மைத்துனா என்று என் காலை பிடித்தான்.
ஆ.
அப்போது இதோதான் கண்டேன் என்றார்.
ஆஹா.
அப்போது வந்ததான் கண்டக்கால் என்று பெயர்.
கண்டக்கால் என்று பெயர்.
அப்போது என் அடியையும் பார்த்தார், என் முடியையும் பார்த்தார்.
ஆ. ஆஹா. ஆ.
என்னுடைய மைத்துனானவர் அவருக்கே காட்சி அளித்து விட்டு பிரம்மதேவனுக்கே இந்த வருகின்ற கலியுகத்திலே உனக்கு ஆலயமே இருக்கக்கூடாது என்று சாபத்தை கொடுத்து விட்டு வந்து விட்டேன்.
ஆஹா. ஆ. ஆ. ஆலயமே இருக்கக்கூடாது. ஆஹா.
அது மட்டுமா தருகிறேன்.
ஆ. ஆகட்டும்.
இந்த பாரியில் உள்ளார்கள் போற்றும் பார்வதி பகானம் மாறேன்.
நந்தி பாரியல் உள்ளர்கள் போற்றும் பார்வதி பாகானம் மாறேன். இந்த பறிக்கின்ற பட்சிக்கெல்லாம் படியளக்க பரமன் வந்தேன். இந்த பறிக்கின்ற பட்சிக்கெல்லாம் படியளக்க பரமன் வந்தேன். பாரியில் உள்ளர்கள் பற்றம் செய்தான். அப்படி பரம கடவுளை இருந்த போதிலும் இந்த இருக்கின்ற உலகத்திலே ஜீவஜாதிக்கெல்லாம் பறக்கின்ற பட்சி என்ன எறும்பு இருந்து என்ன ஆயிரம் யானை முதல் படியளக்கும் பரமனும் யானை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தாங்களே ஆகட்டும்.
ஆமா, அது மட்டுமில்லை அறிகின்றேன்.
ஆ ஆ ஓடியா
நந்தி, பாரு நந்தி,
மார்க்கண்டேயருக்கு
நந்தி பாலன்மார் கொண்டாயக்கு வயது 16 அழைத்தேன். இந்த பதிரிவரை ஏமன் தன்னை துள்ளி காலால் உதைத்தேன். இந்த பதிரிவரை ஏமன் தன்னை துள்ளி காலால் உதைத்தேன். இந்த பதிரிவரை ஏமன் தன்னை துள்ளி காலால் உதைத்தேன். வைதா பாரு நந்தி, எப்படி என்றால்
ஆ
இந்த பாலன் மார்கண்டேயர் தாங்களே கதி என்று அதற்கு முன்பதாகவே மார்கண்ட மிருகண்டேயரை என்ன செய்தா தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆஹா என்ன செய்தான்?
இதுவே மிருகண்டேயர் என்றோ அவருக்கு குழந்தையே கிடையாது, குழந்தையே கிடையாது.
ஆ தெரியாது. ஆ ஆ ஆ ஆ ஆஹா
அப்படி என்றால் இந்த வயதாகிவிட்டது. வயதாகிவிட்ட சமயத்திலே தெய்வ லோகத்திற்கு சென்றார். தெய்வ உலகத்தில் எங்கும் செல்லவில்லை.
ஆ
அப்புறம் அவர் வீட்டில் இருந்தால் மருத்துவதி அன்னவள்.
ஆ ஆ
அப்போது 7 கன்னிமார்களும் சென்று
ஆ
அவர் வீட்டிற்கு போஜனம் சாப்பிடுவதற்காகவே சென்றார்.
ஆ
செல்கின்ற போது அப்போது அந்த மருத்துவதி என்ன சாதம் போட்டார்.
ஆ ஆ ஆ ம் ஆ
அப்போது நாங்களே வந்து கன்னிமார் என்ன சொன்னார், நாங்களே வந்து ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு ஊட்டி விட்டு இரண்டாவது தான் நாங்கள் சாப்பிடுவோம் அப்படி என்று உங்களுடைய குழந்தையை கூப்பிட்டு வா என்று சொன்னார்.
ஆ ஆ ம் ஆஹா
அப்போது எனக்கு குழந்தைய கிடையாது அப்படி என்று சொன்னார்.
ஆ ஆ ஆ
அப்போது பக்கத்தில் இருக்கின்ற குழந்தைகள் எல்லாம் கண்ணே மணியே கண்மணியே அப்படி என்று கூப்பிட்டாயா?
ஆ ஆ ஆ ஆ
இல்லை இல்லை, பக்கத்து வீட்டு பசங்களெல்லாம் கண்ணே மகனே வாடா என்று கூப்பிட்டாயா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதற்கும் கிடையாது அப்படி என்று சொன்னார். அப்போது உன் வீட்டிலே சாப்பாடு உன்ற ஆனால் உனக்கு புழுவும் சோறும் எங்களுக்கு ஆகிவிடும், நாங்க சாப்பிட மாட்டோம்.
ஆ ஆமாம். ஆ
குழந்தை இல்லாத வீட்டிலே நாங்க போதித்தால் எங்களுக்கு புழுவும் சாதமாகவே இருக்கும், சாப்பிட மாட்டோம் அப்படி என்று கோபித்து சென்றார்.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ
அப்போது இங்கிருந்த நடந்ததெல்லாம் கணவருக்கு சொல்ல, கணவர் மனைவிக்கு சொல்ல, மருத்துவதையும் பிரம்மா மருத்துவதையும் மிருகண்டையும் என்ன சொன்னா தெரியுமா?
ஆ ஆ ஆ
இரண்டு பேர்கள் புலம்பிக் கொண்டு தாங்களிடத்திலே முறையிட்டு வந்தார்.
ஆஹா ஆ ஆ
அப்போது நம்மளுக்கு ஒரு குழந்தை வேண்டமே அப்படி என்று சிவனை கோரி தவம் செய்தார்கள்.
ஆ ஆ ஆ வரமளித்தாய்.
நானே சென்று அவங்களுக்கு வழிமறைத்தேன். எப்படி வரமளித்தார்?
எப்படி?
உங்களுக்கு வயதாகிவிட்டது சரியா?
ஆ ஆ ஆ
குருடும் செவிடும் பேதையமாகவே வேண்டாமா?
ஆ ஆ ஆ
100 வயது தருகிறேன். உனக்கு இல்லை என்றால் 4 சாஸ்திரம் 6 புராணம் 6 புராணம் 32 கலியுகம் அப்படி சகல சாஸ்திரங்கள் எல்லாம் கற்று உள்ளவன் வேண்டமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ
16 வயது தருகிறேன் என்று நான் கேட்டேன். அப்போது இந்த வயதான காலத்திலே எங்களுக்கு இதற்கு குருடும் செவிடும் குருடும் செவிடும் பேதையமாகவே எனக்கு வேண்டாம்.
ஆ ஆ ஆ ஆ இருந்தாலும்
நாளே நாளைக்கு இருந்தாலும் நல்ல குழந்தையா எனக்கு தருமையா சிவபெருமானே என்று முறைமிட்டார்.
ஆ ஆ ஆ ஆ
அப்பதற்கு உனக்கே வந்து 16 வயது தருகிறேன், சரியா?
ஆ ஆமாம்.
16 வயது தருகிறேன், பெற்றுக்கொள் என்று நான் வரத்தளித்து விட்டு போனேன்.
ஆ ஆ
அப்போது பாலன் மார்கண்டேயர் இருந்தார்.
ஆ ஆ
பிறகின்ற போது தாங்களே இருந்தால் யமன் பிடித்து விடுவான் அப்படி என்று சொல்லி முக்கண்ணன் படைத்த பரமக்கடவுளை நான் தியானித்து வருகிறேன் அப்படி என்று சென்றார்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆஹா
தாங்களிடத்தில் வந்தார். அப்போது முக்கண்ணன் படைத்த பரமக்கடவுளை தியானம் செய்து கொண்டு இருக்கின்ற தருணத்திலே அன்னைக்கு இன்னும் 16 முடிந்து விட்டது.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ பார்த்து
பார்த்தார் யமதர்மராஜன் சித்திரகுப்தனை பார்த்து, இன்றைக்கு யார் விதி முடிந்தது எனக்கு கூற வேண்டும் என்று சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பல இடத்திலே மிருகண்டேயருடைய குமாரன் மார்கண்டேயருக்கு வயது என்றால் சரியாக 16 வயது முடிந்து விட்டது, நீ சென்று அவனை விடுத்து வா என்று சொன்னார்.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ
அப்போது தூதவர்களை அனுப்பி வைத்தார். தூதர்களை வந்து சென்றார். இப்போது அரகர மணமனா என்று வருகிறான்.
ஆ ஆ
அவன் இடத்திலே நாங்கள் கிட்ட நெருங்க முடியவில்லை.
இல்லை.
நெருப்பு அனல் வீசுகிறது, நாங்க செல்ல முடியாது, அவனை இழுத்து வர முடியாது அப்படி என்று யமதர்மர் இடத்திலே முறையிட்டார்.
ஆஹா. ஆ. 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 ஆஹா.
அப்போது யமதர்மன் சென்று எருமக்கடால் வாகனத்தில் ஏறி நேராக வந்தார்.
ஆ. சரி. ஆ.
கதாயத்தை பிடித்துக் கொண்டு.
ஆ.
அப்போது யமனால முடியவில்லை.
ஆ.
தாங்களே அரகர அரகர சிவசிவ சம்போ சங்கர மகாதேவனை என்று தாங்களே நினைத்துக் கொண்டு ஒரே உறவுடைய தவம் செய்தார்.
ஆ. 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 ஆ.
சரியா?
ஆ.
அப்போது வரம் செய்தார்.
ஆ. ஆ.
அவனால முடியவில்லை.
ஆ. ஆ.
அவனுக்கு கோபம் வந்து அந்த பாசக்கயிறை வீசிவிட்டான்.
ஆ. பாச கயிறு வீசின. ஆ. ஆ.
தாங்களிடத்திலே பட்டு விட்டது.
ஆஹா.
அப்போது எனக்கு கோபம் பிரசஸ்து பல்கடித்து மிக துடித்து.
ஆ. ஆ.
இப்ப நான் என்ன செய்தேன்?
ஆ.
காலால் அவனை எட்டி உதைத்து ஏமனை அந்த மார்க்கண்டேயருக்கு தாங்களே யார் இந்த உலகிலே தாங்களே சிவபெருமானை பூஜிக்கிறார்களோ அவங்களுக்கு நீ தொடக்கூடாது அப்படி என்று சொல்லி அவனுக்கு எண்ணும் 16 ரக வரம் அளித்தேன்.
யமனை. ஆ. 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 ஓ, மார்க்கண்டேயருக்கு.
மார்க்கண்டேயருக்கு எண்ணும் 16 என்றால் இன்னைக்கும் 16 நாளைக்கும் 16, அப்படி என்னென்னைக்கும் எண்ணும் 16 அளித்து விட்டேன்.
ஆகட்டும். ஆ. ஆமாம் ஆமாம். ஆ. 16. ஆஹா, ஆகட்டும் சாமி.
அப்படி சிவபெருமான் தாங்கள் நம்புறவருக்கு நடராஜா, நம்பாதவர்களுக்கு யமராஜா.
தாங். ஆ. யமராஜா.
அப்படி நம்ம பெருமையாக பேசிக்கொள்ள சரியில்லை.
ஆமாம்.
அந்த புறமாகவே பாதை உடலாக பெற்றிருக்கின்ற பாதை ஏ அந்த புறம் இருக்கிறது.
ஆ. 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 ஆ.
வந்தால் பின்னாடி கதையை நான் தெரிவிக்கிறேன்.
ஆ. ஆகட்டும்.
ஆகட்டும்.
ஆ.